சில பேரு
யாரு என்ன சொல்றாங்க நான் காதுலயும் வாங்க மாட்டேன், கண்ணாலையும் பார்க்க மாட்டேன். சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க போறேன்.
<laughs> ஆமா.
என்ன உண்டு அதானே. ஏங்க, இறைநிலை படையும் போது நான் தன்னை தானே மறந்துடுறோம்.
ம், ம், ம். ஸோ அப்ப தெரியாது.
குடும்ப வாழ்க்கையில வீட்டுல இருக்கும்போது உண்மையாவே நான் சட்டை போடாமலாம் இருக்கவே மாட்டேன். ஒரு நிமிஷம், நான் வெளியில போனேன்னா சட்டை போடாமலாம் நான் போக மாட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
ஆனா ஆலயத்துக்குள்ள வந்துட்டு நான் சட்டையே இல்லாம கூட எப்படி வேணா இருப்பேன். யார் எது வேணா பார்த்துட்டு போட்டுமே.
<laughs> ஆமா. ஆ.
என்ன இன்னைக்கும் அம்மா தான் சொல்லுவாங்க. நான் ஆலயத்துல இருந்தா அப்படிதான் இருப்பேன்.
ஆ.
வெளியில போனா நான் ஜென்டிலா எப்படி பண்ணுவேன் அப்படி.
வெளிப்படையா பேசுற பெண்கள் உண்டா? ஆண்கள் உண்டா?
நிறைய வெளிப்படையெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க, மறைச்செல்லாம் எதுவும் பேசிக்க மாட்டாங்க. எல்லாமே நான் சொல்லிடுவேன்.
ஆ. நான் சுத்தமா சரியில்லைங்க, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை அப்படின்னு வெளிப்படையா சொல்லுவாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, சாமி நான் இன்னொருத்தரோட தொடர்புல இருக்கிறேன். அதெல்லாம் சொல்றது உண்டா?
எப்படி சொல்றதுன்னா, மத்தவங்க கிட்ட சொன்னாதான் துத்திடுவாங்க.
ம். ஆமா.
நம்மளுடைய உருவாக்கின தாய்கிட்ட சொல்றதால நம்ம பிரச்சனையை தீருன்றதுக்காக தைரியமா பேசுவாங்க, தைரியமா சொல்லுவாங்க. அவங்க சொல்லி தெரியணும்லாம் இல்லை, எனக்கே தெரியும்.
இங்க ஆறுதல் உண்டா? இல்லாட்டி அருள்வாக்கு உண்டா?
ஆறுதலும் உண்டு, அருள்வாக்கும் உண்டு.
ரெண்டும்.
அருள்வாக்கு மூலியமாக ஆறுதல் சொல்லப்படும்.
சூப்பருங்க.
வரவங்க பிரச்சனை தீர்த்துட்டு வெளில போகணும். நிம்மதி தானேங்க வாழ்க்கையை. இங்க வந்தது நிம்மதியா நம்ம பேசுறோம், கொள்றோம். அது போல நிம்மதி என்ற வாழ்க்கை இங்க ஆலயத்துக்குள்ள வந்தா உருவாகுது. அந்த ஆலயத்துக்குள்ள வந்தா சுவாமி வழிபாடு பண்ண இவர்களை பார்த்தா இவங்களால நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நாடி வரவங்க தான் நிறைய பேர் உண்டு.
ஆ, ஆ.
தெய்வத்தை நாடிதான் நாங்களும் சில பூஜைகள், சில மாந்திரிக பூஜைகள் எல்லாம் பண்றோம். சில உடைய எச்சினி தெய்வம் நிறைய இருக்குங்க ஐயா. எச்சினி தெய்வங்கள் வச்சு வழிபாடு பண்றது, சில பேருக்கு ஏவல் ஏவி விடுறது, அதெல்லாம் வந்து தெய்வத்தை வச்சு நாங்க சரி செஞ்சு கொடுக்குறோம்.
அதாவது இங்க வந்து தீய விஷயங்கள் நடக்காது, நல்லது நடக்கும்.
கண்டிப்பா.
ஆ.
எனக்கு பாத்தீங்கன்னா இங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு 23 வயசு இருக்கும் ஒரு பொண்ணுக்கு.
ம்.
அப்பா கிடையாது, ஒரே ஒரு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த அவங்க பாத்தீங்கன்னா டீச்சர், நல்லா ஜென்ரல் இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க.
ம்.
அவங்களுக்கு பார்த்தோன்னா ஏதோ பிரச்சனை மூலியமாக பக்கத்து வீட்டுல பொண்ணு கேட்டாங்க, கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஏதோ செய்து வச்சுட்டாங்க.
ஆ.
தன்னை நிலையே மறை, ஒரு பெண்ணு மானத்துக்காக தான் இந்த துணியை போடுவா, பாக்குவா.
ஆமா, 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 ஆமா. ம்.
அப்ப என்ன சொல்லுவான்னா, அந்த துணியை கழட்டி போட்டு தான் போயிட்டே இருப்பாள்.
ஆ, ஆ, ஆ.
எவ்வளவு கொடுமையான விஷயம் நினைச்சு பாருங்களேன்.
என்ன நடக்குதுன்னே தெரியாம அந்த புத்தி மாத்தி.
அவ்வளோ எப்படி சொல்றதுன்னா, அந்த பெண்ணு பார்த்தோன்னா ஒரு பார்வதி அம்சம் மாரி இருக்குங்க. பார்த்தா அப்படியே கையை தூக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அந்த மன ரீதியாக கெட்டு போயிட்டு அது பாட்டுன்னு போகுமா.
ம்.
அப்படியே பெத்த தாய் ரொம்ப துடிப்பாங்களாம். அவங்களுடைய அக்கா தங்கச்சி எல்லாம் என்கிட்ட அழுதாங்க பாருங்க. என் தங்கச்சி போல்டா பேசுவாங்க, 10 ஆம்பளை நின்னாலும் நின்று அடிப்பாங்கன்னு. அப்ப அப்படிப்பட்ட பொண்ணு இந்த மாதிரி ஆயிடுச்சு சுவாமி, அப்படியே அப்படியே ரத்த கண்ணீர் விடுறாங்க இங்க வந்து. அதுக்கப்புறம் தான் ஷர்ட்டு போட்டால் முன்னாடி பட்டன் போட மாட்டாங்க, பின் சைடில் பட்டன் போடுவாங்க. ஒரே விஷயம், அம்பால நாடி வந்திருக்கீங்க, எல்லாம் பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டைம்ல மயான பூஜை உட்காந்து பண்ணி அந்த பொண்ணுடைய பிரச்சனை தீர்ந்துட்டு மறுநாள் உட்காந்து பேசுறேன். இங்கிலீஷ்லயே பேசுறேன் அந்த பொண்ணு. எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ்ல இப்ப தெரியாது, இங்கிலீஷ்ல பேசுறேன், அவ்வளோ ஜென்டிலா பேசுறேன், சுவாமி நல்லா இருக்கேன் அப்படின்னு. இன்னைக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றிருக்கு.
இப்போ யாராவது நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, என் மாமியார் தான் ஏதோ ஒன்று பண்ணிச்சு, பையனை வந்து பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி ஏதோ பண்ணிச்சுன்றாங்க. பண்ண முடியுமா?
அந்த மாதிரிலாம் நிறைய பண்றாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நம்ம இன்னாருன்றது சொல்றதோட அவங்க சரி செய்யறது
இல்லைங்க, இப்போ உங்ககிட்ட வர்றாங்க, இப்போ ஒரு அம்மா வர்றாங்க, என் பையனை வந்து என் மருமக போட்டு டார்ச்சர் பண்றா, எப்படியாவது வெளியில கொண்டு வரணும், பண்ண முடியும்?
கண்டிப்பா பண்ணி தரலாம்.
முடியாதுன்றது எதுவும் இல்லை.
என்கிட்ட முடியாதுன்னு எதுவும் இல்லை. ஏன்னா சவால் வேணா விடுங்க, நான் வேணா பண்ணி தரேன். எது வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
சூப்பர் ஐயா. வந்து
என்னால எதையும் முடியும், நான் பண்ணி தரேன்.
அம்பாளுடைய தைரியத்துல எதுவும் நம்மால் முடியுன்றார் ஐயா. ஸோ அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் தேடிட்டு வாங்க, உங்களுக்கும் ஏதாவது ஒரு மாற்றம் வரும்.
திருப்பதிலேருந்து.
திருப்பதிலேருந்து. சுமார் எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
3 வருஷம் வந்து.
சாமியோட மகிமைகளை சொல்லுங்களேன்.
மகிமை என்ன இருக்கு, கடவுளை நிறுவ ஒரு நம்பிக்கை இருக்கு. இங்க வந்த வரப்ப நல்லா இருக்கு, அதனால வரும்.
இப்போ ஃபேமிலியோட எல்லாரோட?
ஃபேமிலியோட தான் வந்துருக்கு.
என் குடும்பத்துல கஷ்டம் இருக்குது, பல தொல்லை இருக்கு. அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அப்புறம் குழந்தை இல்லாத விஷயத்துக்கு வந்திருக்கிறோம், கல்யாணம் ஆகாத இருக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். எல்லா கஷ்டமும் போகணும்னு நாங்கள் வந்திருக்கோம் நம்ம காளியம்மன் கோயிலுக்கு ஆலயத்துக்கு.
கல்யாணம் எத்தனை மாசத்துல நடந்திருக்கு? வந்து ஆலயத்துக்கு வந்து ஒரு 2 மாசத்துல நடந்துச்சா?
என்ன சாமி?
சிலவங்களுக்கு வந்து சிலவங்க ஆலயத்துக்கு வராங்கன்னா சிலவங்களுக்கு ஒரு மாசத்துல சாமி கும்பிட்டோன்னு ஒரு மாசத்துல பொண்ணு வரும், மாப்பிள்ளை வரும், அந்த மாதிரி நடந்திருக்கும். அதே மாதிரி
நடக்குதுங்க சாமி, எல்லாம் நடக்குதுங்க. அந்த மாதிரி நடக்குது. இருக்குதுங்க சாமி.
எங்களுக்கு உண்மையாவே இதை நினைச்சு பார்க்க போனா எங்களுக்கு நாங்க இதை பெருமையா நினைக்கிறோம்.
தெரிஞ்சவங்க எல்லாருமே வருவாங்க சார். நாங்க போய் சொன்னா இன்னும் 4 பேர் அவங்க வருவாங்க. வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இதெல்லாம் விசேஷம்.
என்னென்னலாம் பண்ணுவீங்க?
என்னவோ என்ன சாமி சொன்னாங்க, அந்த பூஜை பண்ணாங்களா அமாவாசை அன்னைக்கு, மாசான கோயிலா, அது பூஜை பண்ணாங்க சார்.
உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் எப்படி எப்படின்னு சொல்லுங்க.
கோவிலுக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க சார். பௌர்ணமிக்கு எப்பவுமே பூஜை இருக்கு, அமாவாசைக்கும் பூஜை இருக்கு. பௌர்ணமி பூஜை எல்லாமே அட்டன் பண்றோம், எல்லாமே எல்லாருக்குமே நல்லா இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம்னு வந்தா அது எல்லாமே இங்க வந்தா சரியாயிடுது, சீக்கிரமா சரியாயிடுது.
கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் ஒரு வாரத்துல நடக்குமா, 2 வாரம்?
ஆமாங்க சார்.
சொல்லுங்க.
அமாவாசை அப்ப கோயிலுக்கு வராங்க, பௌர்ணமி அப்ப வராங்க, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க, அப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க, குடும்பத்துல நிறைய கஷ்டங்கள் இருக்கு சார். என்ன வந்தாலும் இங்க வந்து நிவர்த்தி ஆகுதுன்றது ஒரு இது இருக்கு சார்.
அந்த தொட்டில்லாம் கட்டி வச்சிருக்காங்களா, அது என்ன சாஸ்திரமா? அந்த கம்பி
அது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வேண்டிக்கிட்டே கட்டிவாங்க சார்.
உள்ள சாஸ்திரம் தெய்வங்களாம் இருக்கு?
இதுல வந்து வராகி இருக்கு, எல்லா அம்மனுமே இருக்கு சார் சுத்திலுமே.
அட்டகாளி 8 இருக்கு.
ஆமாங்க சார். சுமார் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வருஷமா இருக்கு சார். 7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு 7-8 வருஷமா இருக்கு. இவங்க வந்து அங்காளம்மன் கோயில் ட்ரஸ்ட் மூலியமா வந்து தையல் கிளாஸ் சொல்லி தராங்க, ஃப்ரீ கிளாஸ் சொல்லி தராங்க. அதுல வந்து நான் தான் வந்து டீச்சரா இருக்கேன். குறைஞ்ச வந்து 200 பேருக்கு மேல, 250 பேருக்கு மேல இருக்கேன். மொத்தம் வந்து 4 பேட்ச் இருக்கு. 4 பேட்ச்ல காலையில 2 பேட்ச் இருக்கு, ஈவினிங் வந்து 2 பேட்ச் இருக்கு. அதனால இதனால எல்லாருக்கும் வந்து நன்மை தான் இருக்குங்க சார். கீழ்பெண்ணாத்துல தான் வந்து பிரான்ச் இருக்கு.
நாங்க கீழ்பெண்ணாத்தூர்ல இருந்து வரோம். இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நம்ம கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த கோயிலுக்கு வந்தா எல்லா வேண்டுதலும் நிறைவேறும், நல்லா இருக்கலாம் சொல்லணும்.
கீழ்பெண்ணாத்தூர்.
ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்க இந்த கோயில் பூஜைக்கு?
ஆமா.
சாமியோட மகிமை உங்களுக்கு ரொம்ப ஆற்றலோட சாமியோட வர்ணமும் உங்களுக்கு இருந்திருக்கு. சாமி ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை ரொம்ப இருந்திருக்கு. சாமி அதெல்லாம் தருவாரு, பயப்பட வேண்டாம்.
தெய்வம் இருக்குண்ணா, சரியா? வரோம், ரொம்ப நாள் இருக்கு, சரியா? வரவங்க நல்ல பலன் கிடைக்குது.
நல்லபடியா அவனும் வந்துக்கிறோம். அந்த அம்மா தான் எங்களை நல்லபடியா காப்பாற்றணும்.
எங்கிருந்து வரீங்க?
நமீந்திர சோமஸ்ரீ நமீந்திர.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் ஒரு வருஷமா வந்துங்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
வந்து போனா நல்லா தான் இருக்குது. வந்து போனமே நல்லா தான் இருக்குது. நான் ஒரு இடையில வராத விட்டேன். இப்ப திருப்பி உடம்பு சரியில்லை, மாட்டுக்கு வந்துக்கிறேன் பார்க்க.
நல்ல கோயில் தான். நல்லா வேண்டியதெல்லாம் நிறைவேறுது. நானும் இப்பதான் இந்த பௌர்ணமிக்கு வந்திருக்கேன். பரவாயில்ல, நல்ல கோயில் தான்.
இந்த கோயில் எந்த இடத்துல இருக்கு?
இந்த இடம் வந்து விழுப்புரம் மாவட்டங்க, அவலூர்பேட்டை அருகே ஆதிகாம்பரடு என்ற ஒரு கிராமம், புதுப்பிண்டி தாங்கல் இந்த கிராமத்துல இந்த ஆலயம் இருக்கிறது. சுழம்பா அந்த அங்காள பரமேஸ்வரி கோவில் தான். ஆனா நல்ல சிறப்பான ஒரு இங்க வந்து போற மக்கள் எல்லாம் நல்லா சிறப்பான முறையில எல்லாமே நல்லா இருக்குது. அதனால ஒன்றும் இது இல்லை. மக்கள் வந்து அனைவரும் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து போனால் சிறப்பாக இருக்கும். அதாவது விழுப்புரம் மாவட்டத்துல அவலூர்பேட்டை அருகே உள்ள ஆதிகாம்பரடில் உள்ள மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய திருக்கோவில். அந்த திருக்கோவில் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சாமி வந்து சுயம்பா இந்த இடத்துல எழுந்திருக்கிறது. மக்கள் வந்து ஒரு சில ஒரு ஆண்டுகளாக வந்து வந்து போய் இருக்கிறாங்க. நீங்கள் இது பிரபலமாக வந்து மக்கள் பௌர்ணமி பௌர்ணமி வந்து சாமிக்கு அபிஷேகம் செய்து அனைத்து பக்த கோடிகளும் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே யாகஸ்தாலம் வந்து மிளகா யாகம் இப்படி எல்லா யாகமும் நடக்க இருக்கிறது. இந்த ஆலயம் நல்லா சிறப்பான ஒரு கோவில். அனைத்து மக்களும் வந்து போனால் நல்லா சிறப்பாக இருப்பார்கள்.